மூணு நாள் காத்திருந்தவர்களுக்கு கர்த்தர் அப்பத்தை எப்படி கொடுத்தார்? அங்க சுடல, அங்க நெருப்பு போடல, அங்க உண்டாகட்டும்னார், உண்டாச்சு கொடுத்தார். ஆனா மூணு வருஷம் காத்திருக்கிறவனுக்கு அவர் ப்ரிப்பேர் பண்றார். ப்ரிப்பேர். ஏன் எனக்கு அப்படி தரல? ஏ நான் ரெடி பண்றேன். ஒவ்வொரு விறகா எடுத்துட்டு உனக்கு தெரியாதுப்பா, நானே பார்த்து பார்த்து செய்யணும்னு நினைக்கிறேன். ரெடியாரு, ரெடி ஆயிட்டு இருக்கு, ரெடியாரு, ரெடி ஆயிட்டு இருக்கு. நான் கர்த்தர், எனக்கு காத்திருக்கிறவர்கள் வெட்கப்பட்டு போவதில்லை என்பதை அப்பொழுது அறிந்து கொள்வாய். காத்திருக்கிற சகோதரா சகோதரி, கர்த்தர் ஆயத்தம் பண்ணினதை தருவார். அவர் உண்மை உள்ளவர், அவருடைய உண்மை அது செய்யும். ஆனால் கர்த்தர் நம்ம இடத்துல எதிர்பார்க்கிறது ஒன்னே ஒண்ணுதான், Do you love me? என்ன உனக்கு பிடிக்குமான்னு கேட்கிறார். ரொம்ப பிடிக்கும் ஆண்டவரே, உங்களை தான்ப்பா எனக்கு பிடிக்கும். I love you Jesus.